P V S sports நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஐபிஎல் பதினேழாவது சீசனோட நாற்பத்தி ரெண்டாவது மேட்ச் பார்த்தீங்கன்னா, கொல்கத்தா டீமுக்கும் பஞ்சாப் டீமுக்கும் கொல்கத்தாவோட ஹோம் கிரவுண்டான ஈடன் கார்டன் மைதானத்தில் நடந்துச்சு. இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா, யாருமே எதிர்பார்த்த மாதிரி ஒரு மேட்சை விட அதிகமாக ஒரு சூப்பரான ஒரு மேட்ச்னு சொல்லணும். ஏன் இந்த மேட்சை நான் இப்படி சொல்கிறேன்னு சொல்லிட்டு மேட்ச் பார்த்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு மேட்ச். நம்ம யாருமே இந்த மாதிரி ஒரு சேசிங்கை உலகத்திலே யாருமே பண்ணியிருக்கவே மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு சேசிங் யாராலையும் பண்ணவும் முடியாது. அதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா, பஞ்சாப் டீம் பார்த்தீங்கன்னா முறியடிச்சு காட்டியிருக்கிறாங்க. ஒரு ரன்னு ரெண்டு ரன்னு வித்தியாசம் இல்லைங்க. அதே மாதிரி ஒரு பால் ரெண்டு பால் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு எட்டு பால் வித்தியாசத்துலையும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எட்டு விக்கெட் வித்தியாசத்துலையும் வின் பண்ணிக்கிறாங்க. இவ்வளோ அதிகமான ஸ்கோரு. இவ்வளோ அதிகமானா அவ்வளோ அதிகமாக என்னப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இரநூத்தி அறுபத்தி ஒரு ரன்னு. இரநூத்தி அறுபத்தி ஒரு ரன்னை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து பதினெட்டு புள்ளி நாலு ஓவரில் சேஸ் பண்ணியிருக்கிறாங்க பஞ்சாப் கிங்ஸ் டீமு. ஒன் டேல கூட இந்த அளவுக்கு இந்த சேஸை கூட யாரும் பண்ணியிருக்க மாட்டாங்க. பண்ணுறது பார்த்தீங்கன்னா நாற்பது நாற்பத்தஞ்சு ஓவர் பண்ணிடுவாங்க. ஆனால் வெறும் பதினெட்டு ஓவர்லேயே இந்த அச்சீவ்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா அடிச்சிருக்கிறாங்க பஞ்சாப் டீமு. இன்னும் அவங்களுக்கு இந்த ஒரு ஓவர் இருந்துருந்துச்சுன்னா ஹையஸ்ட்டு ரன்ஸ் வேர்ல்டு ரெக்கார்டையுமே அவங்க முடிச்சிருப்பாங்க. இருபது ரன், இன்னும் இருபது ரன் அசால்ட்டாக அடிச்சிருப்பாங்க. வேற லெவலில் ஒரு மேட்சுங்க. டாஸ் வின் பண்ண பஞ்சாப் டீம் பார்த்தீங்கன்னா பவுலிங் சூஸ் பண்ணிட்டாங்க. நீங்கள் போய் பேட்டிங் பிடிச்சிக்கோங்கப்பா, எங்களுக்கு வந்து தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு பவுலிங் சூஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் ஏன்டா நம்ம பவுலிங் எடுத்தோம் அப்படின்ற அளவுக்கு டீமையே வெறுக்க வச்சுட்டாங்க கொல்கத்தா டீமு. அந்த அளவுக்கு பயங்கர அடி, கொஞ்சம் நஞ்சம் அடி இல்லை, பிரிச்சுட்டாங்க சுனில் நரேனும் பிலிப் சால்ட்டும். மோசமான ஒரு பவுலிங்கு பஞ்சாப் டீம்கிட்ட இருந்து. இந்த மாதிரி ஒரு பவுலிங் அவங்களே போடுவாங்களான்னு சொல்லிட்டு அவங்களே சத்தியமாக எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. போட்ட எல்லாருமே சாம் கரன் பார்த்தீங்கன்னா நாலு ஓவருக்கு அறுபது ரன்னு, ஹர்ஷ்தீப் சிங் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ரன் நாலு ஓவருக்கு, ஹர்ஷல் பட்டேல் பார்த்தீங்கன்னா மூணு ஓவருக்கு நாற்பத்தெட்டு ரன்னு, ரபாடா மூணு ஓவருக்கு ஐம்பத்தி ரெண்டு ரன்னு, ராகுல் சஹர் மட்டும்தான் நாலு ஓவருக்கு முப்பத்தி மூணு ரன். அவர் மட்டும்தான் எக்கனாமி பார்த்தீங்கன்னா டென்னுக்கு கீழே. மீதி ஹர்ப்ரீத் பிரார் கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓவருக்கு இருபத்தோரு ரன்னு. சரியான ஒரு அடி பார்த்தீங்கன்னா கொல்கத்தா இன்னைக்கு அடி இடி மாதிரி இறக்குனாங்க. அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு மேட்சாக போணுச்சு இந்த இந்த மேட்ச்சு. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரலுமே இந்த மாதிரி ஒரு சே இந்த இந்த மாதிரி ஒரு அடி பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க பஞ்சாப் டீமை. அந்த அளவுக்கு மோசமான ஒரு சரியான ஒரு மேட்ச்சு. ஆனால் அதுக்கு அடுத்து வந்தது தான் ஹைலைட்ஸு. அதுக்கு அடுத்து இரநூத்தி அறுபத்தி ரெண்டு ரன்னு சேசிங் பண்ண பஞ்சாப் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்டார்ட் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கல. ஏன்னா இவங்க பண்ண ரெக்கார்ட்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நஞ்சம் இல்லை. ஒரு டீம் பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட் நம்பர் ஆஃப் சிக்ஸ் அடிச்சது பார்த்தீங்கன்னா பஞ்சாப் டீம் தான், இருபத்தி நாலு சிக்ஸு, அதுவும் இந்த மேட்ச்சில். அதே மாதிரி ஒரு டீமாக சேர்ந்து மொத்தமாக ஹையஸ்ட் நம்பர் ஆஃப் சிக்ஸ் அடித்தாங்கன்னா அதுவும் இந்த மேட்ச்சில் தான் நாற்பத்தி ரெண்டு சிக்ஸு. அதாவது கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு சிக்ஸஸ்னால் கணக்கு போட்டுக்கோங்க. நாலாயிரம் இருபத்தி நாலு ரெண்டு பன்னெண்டு இரநூ இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரன்னு பார்த்தீங்கன்னா இந்த கிரவுண்டில் சிக்ஸர்ஸில் மட்டுமே வந்திருக்குது. அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு அ கிரிக்கெட்டுக்கு பார்த்தீங்கன்னா, அ பேட்டிங்க்கு சாதகமான கிரவுண்டுன்னு இந்த கிரவுண்ட சொல்லலாம். ஏன்னா ஈடன் கார்டன்னாவே சாதாரண கிரவுண்டு கிடையாது. பயங்கரமான ஒரு பிட்ச்சு, பேட்டிங்க்கு சூப்பரா இருக்கும். அந்த மாரி ஒரு பிட்ச்ல பார்த்தீங்கன்னா, இந்த மாரி ஒரு ரன் சேஸ் நடந்துக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, இந்த வேர்ல்டு ரெக்கார்டு பார்த்தீங்கன்னா, சவுத் ஆஃப்ரிக்கன் டீம் பண்ணியிருந்தாங்க. செஞ்சி செஞ்சுரியன் கிரவுண்ட்ல வெஸ்ட் இண்டீஸ்க்கு அகைன்ஸ்டா. ஆனா அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா, இதுதான் பயங்கரமான சேசிங்கு. இந்த அளவுக்கு சேசிங்லாம் ஒரு டீம் குடுக்குமான்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு மேல கண்டிப்பா குடுக்க முடியாது. இந்த ஐபிஎல்லே பார்த்தீங்கன்னா, ஒரு பயங்கர ரெக்கார்ட்ல தான் போய்க்கிட்டே இருக்குது. ஏன்னா, நம்ம யாருமே எதிர்பார்க்கல. சன்ரைசர்ஸ் டீம் இந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா, நீங்க அந்த இடத்துல நீங்க மேட்ச்ச நீங்க உன்னிப்பா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். எல்லாருமே சன்ரைசர்ஸ் டீம் சூப்பரா விளையாடுறாங்க. சன்ரைசர்ஸ் டீம் பயங்கரமா விளையாடுறாங்க, பயங்கரமா விளையாடுறாங்கன்னு சொல்றாங்க. அவங்க பயங்கரமா தான் விளையாடுறாங்க. ஆனா, அவங்க ரன் ரேட்ட நீங்க பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ரொம்ப கம்மியா இருக்கிறாங்க. கம்மின்னா அவங்க அடிச்ச ஸ்கோருக்கும் அவங்க இருக்கிற ரன் ரேட்டுக்கும் சம்மந்தமே இருக்காது. ஏன்னா இருநூத்தி எழுபது, இருநூத்தி எண்பதுன்னு அடிச்சிட்டு இருக்கிற சன்ரைசர்ஸ் டீம் பார்த்தீங்கன்னா, இப்போ வரையிலுமே ரன் ரேட் பார்த்தீங்கன்னா, பிளஸ் ஃபைவ் தான். பிளஸ் ஃபைவ் செவன்ல தான் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு சம்திங் அந்த ரேஞ்சில தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு மேல இருக்கிற கேகேஆர் டீமே பார்த்தீங்கன்னா, நைன் செவன்டி டூ இருக்கிறாங்க. அதுக்கு மேல இருக்கிற ராஜஸ்தான் டீம் பார்த்தீங்கன்னா, சிக்ஸ் நைன்டி எயிட் இருக்கிறாங்க. ராஜஸ்தான் டீம் பார்த்தீங்கன்னா, பெருசா அவங்க வந்து பயங்கர சேசிங்கு, பயங்கர ரன்லாம் அடிக்க கிடையாது. மேட்ச் வின் பண்ணிட்டு வராங்க. அவங்க இருக்கிறாங்க. அதே மாதிரி சென்னை டீம் பார்த்தீங்கன்னா, நானூத்தி பதினஞ்சு இருக்கிறாங்க. ஃபோர் ஃபிஃப்டீன் இந்த மாதிரி தான் ரன் ரேட் இருக்கிறாங்க. கொஞ்சம் தான் சன்ரைசர்ஸ்க்கும் சிஎஸ்கேக்கும் கொஞ்சம் தான். கிட்டத்தட்ட சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா ரெண்டே டைம் தான் இரநூறு அடிச்சுக்கிறாங்க. நம்ம எவ்வளோ அடிக்கிறோன்றது பிரச்சனை இல்லை, எந்த மாதிரி வின் பண்றோன்றது தான் பிரச்சனை. அவங்க அவ்வளோ ஸ்கோர் அடிச்சுமே அவங்க பக்கத்துல போய் தோ-, தோக்குறாங்க. பக்கத்துல போய் தான் வின் பண்றாங்க. அந்த மாதிரி வின் பண்ற டீம் பார்த்தீங்கன்னா தடுமாறும் கடைசியில. அதே மாதிரி தான் இன்னைக்கு கொல்கத்தா பண்ணிக்கிறாங்க. இரநூத்தி எழுபத்தி எ-, இரநூத்தி எழுபத்தி ரெண்டுன்னு அடிச்சாங்க. அந்த மேட்சும் பார்த்தீங்கன்னா டெல்லிட்ட ஓரளவுக்கு சூப்பரா வின் பண்ணிட்டாங்க. ஆனா இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா பஞ்சாப் கிட்ட தோத்துட்டாங்க. பஞ்சாப் பார்த்தீங்கன்னா இது ஏழாவது முறை ஒரு டீம் பார்த்தீங்கன்னா இரநூறு ரன் அதிகபட்சமா சேஸ் பண்ணதுனே பார்த்தீங்கன்னா அது பஞ்சாப் டீம் தான். ஒரு டைம் ரெண்டு டைம் இல்லைங்க, ஏழாவது டைம் இந்த பஞ்சாப் டீம் பார்த்தீங்கன்னா இந்த ரெக்கார்டை பண்றாங்க. இந்த ரெக்கார்டை பண்றதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு டீம் ஒ-, இரநூறு ரன் சேஸ் பண்றதே அதிசயம். அதுலயும் பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடா பண்றாங்க. அதுலயும் ஒரு டைம் ரெண்டு டைம் கிடையாது, ஆறு டைம் பண்ணியிருந்தாங்க அவங்களும் பெங்களூரும். இப்ப பார்த்தீங்கன்னா ஏழாவது டைம் பண்ணி அதுலயும் ஓவர் டேக் பண்ணிட்டு போயிட்டாங்க பஞ்சாப் டீமை. ஒவ்வொரு ரெக்கார்டாக அவங்க உடச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. சரியான ஒரு நாக்கு, சரியான ஒரு மேட்ச். ஜானி பேர்ஸ்டோவும் சசாந்த் சிங்கு, பிரம்சிம்ரன் சிங்குன்னு சொல்லிட்டு பயங்கரமா சூப்பரா விளையாண்டுட்டாங்க. எனக்கு இந்த மேட்சை பார்க்க பார்க்க பயங்கர செம்மையா இருந்துச்சுங்க. அதாவது அப்படியே ஒரு புல்லரிப்புன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆனிச்சு. ஏன்னா இந்த மாதிரி ஒரு சேசிங்லாம் இனிமேல் நடக்குமான்னு கேட்டிங்கன்னா நடக்காது. ஏன்னா எப்படி மேக்ஸ்வெல் எப்படி ஆப்கானிஸ்தான் கூட ஒரு டபுள் செஞ்சுரி அடிச்சு மேட்ச் வின் பண்ணுவாரோ அந்த அளவுக்கு சமமானது இந்த மேட்ச். நான் வேர்ல்டு மேட்சும் இதையும் நீங்க கம்பேர் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிரிக்கெட்டை கிரிக்கெட்டாக பாருங்க, நீங்க எல்லாமே நீங்க கம்பேர் பண்ணலாம். அந்த அளவுக்கு தரமா இருக்கும் இந்த மேட்ச். இந்த மேட்சை லைவ்ல பார்த்துருங்க, பார்த்தவங்களுக்கு ஒரு பயங்கர ட்ரீட்டு, டிவியில் பார்த்தவங்களுக்கும் சூப்பராக இருந்திருக்கும் மேட்ச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் மேட்சஸ் ஃபுல்லாக என்ஜாய் பண்ணேன். செம்மையாக இருந்துச்சு மேட்ச்சு, பயங்கரமாக இருந்துச்சு.
இன்னும் என்ன சொல்றதுன்னே தெரியல. எது வேணாலும் சொல்லலாம் இந்த மேட்ச்சுக்கு. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு மேட்ச்சு. பார்க்கலாம். ஐபிஎல் பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப விறுவிறுப்பா போய்க்கிட்டே இருக்குது. எந்த டீம் முன்னாடி வருவாங்க, எந்த டீம் பின்னாடி வருவாங்கன்னு சொல்லிட்டு கணிக்கவே முடியல. தோல்வியே சந்திக்காத அ சந்திக்காம போயிட்டு இருக்கிறாங்க ராஜஸ்தானு. பயங்கரமா விளையாண்டும் தோக்குறாங்க சன்ரைசர்ஸு. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எல்லாருக்குமே பாய்.